Hello viewers, welcome to Mukku ku manam nakku ku rusi channel. நம்ம இன்றைக்கி பாவக்காய் ஃப்ரை பார்க்க போகிறோங்க. ரொம்பவும் சுவையாக இருக்கும். வேர்க்கடலை பொடி போட்டு பாவக்காய் வறுத்துக்கலாம். இது சாதத்துக்கு சப்பாத்திக்கு ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சுக்கலாம், ரொம்ப சுவையாகவும் சாப்பிட்லாம். பாவக்காய் சாப்பிடாதவங்க கூட இது மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. இதுக்காக வானல் வச்சுக்கிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு வேர்க்கடலை போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. வேர்க்கடலை வறுக்கும்போது எப்போவுமே மீடியம் ஃப்ளேம் வச்சு வறுத்துக்கணுங்க. ஏன்னா மேலே கரிஞ்சிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால இது மாதிரி மீடியம் ஃப்ளேம் வச்சு வறுத்துக்கிட்டோம்னா நல்லா சுவை நல்லா இருக்கும். வேர்க்கடலை வறுக்கும்போது நல்லா இது மாதிரி வறுத்தாச்சு. இது பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தாளிப்பு போட்டுக்கலாங்க. சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு எடுத்திருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ வந்துட்டு வெங்காயம், ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேங்க. இந்த வெங்காயம் ரொம்ப ஃப்ரை ஆக வேணுன்றது ஒன்றும் இல்லைங்க. இது மாதிரி போட்டோம் இல்லையா, இப்போ நம்ம பாவக்காவை அரிஞ்சு வச்சுருக்கோம், இதையும் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த வெங்காயத்தோட ஈரமும் இருக்கணும் நமக்கு. பாவக்காயில் வர ஈரத்தோட நல்லா ரெண்டும் மிக்ஸ் ஆகி நல்லா ஃப்ரை ஆகிட்டு வரும். வெங்காயத்தில் இது மாதிரி பாவக்காய் போடும்போது ரொம்ப சுவை கூட்டி வருங்க. உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். நல்லா இது மாதிரி வறுத்துக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு மூடி போட்டுக்கணுங்க. வேர்க்கடலை பவுடர் பண்ணிக்கலாம். பாவக்காவும் நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு பாருங்கள். இது மாதிரி தண்ணி அதுலேயே விடும். நல்லா பாவக்காய் வேகிற வரைக்கும் இது மாதிரி ஃப்ரை பண்ணிக்கணும். தண்ணி எதுவும் விடக்கூடாது. இப்போ கொஞ்சமாக மிளகா பொடி போட்டிருக்கேங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு இது நல்லா ஃப்ரை பண்ணுறதுனால இது வந்துட்டு தீஞ்சிருங்க. அதனால் கொஞ்சமாக தண்ணி இது மாதிரி தெளிச்சிக்கலாம். ஊற்றக்கூடாதுங்க தண்ணி, இது மாதிரி தெளிச்சிக்கணும். கையில் தெளித்து தெளித்து இது மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணிக்கிட்டோம்னா ரொம்பவும் சுவையாக வரும் ஃப்ரை. கொஞ்சம் பொறுமையாக செஞ்சுக்கிட்டோம்னா ருசி ரொம்பவும் நல்லா இருக்குங்க.
இப்போ வந்துட்டு வேர்க்கடலை பொடி போட்டுக்கலாம். இது வந்துட்டு நமக்கு சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் சுவையாக இருக்கும். அதனால் வேர்க்கடலை பொடி ஒரு ஸ்பூன் அதிகமாக போட்டாலும் ரொம்ப சுவையாகவே இருக்குங்க. இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வேர்க்கடலை பொடி வந்துட்டு நல்லா ட்ரையாக இருக்குது. இப்போவும் தீஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்சமாக தண்ணி எடுத்து தெளிச்சிக்கலாம். இது மாதிரி கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணி விட்டுட்டு அப்புறமா தண்ணி கொஞ்சமாக தெளித்து மூடி போட்டுக்கலாங்க. இது மாதிரி 2 வாட்டி தெளிச்சிருக்கேன். நல்லா ஒரு வாட்டி மொத்தம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா இது மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், தண்ணி விட்டுருக்கு மூடியில். அந்த ஆவி வந்து நல்லா அது வெந்து வரும். டேஸ்டி டேஸ்டியாக நமக்கு பாவக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சுங்க. கலர் பார்த்தாவே தெரியுது எப்போ எப்போ சாப்பிட போகிறோமான்னு இருக்குது. எனக்கு ரொம்பவும் பிடிக்குங்க இது மாதிரி வேர்க்கடலை பொடி போட்டு பாவக்காய் செஞ்சுக்கிட்டால் இது சாதம் ரொம்ப நல்லா இருக்குங்க சாப்பிடும்போது. பாவக்காய் பார்த்தா பயப்படுவோம் கசப்புன்னு சொல்லிட்டு. இது மாதிரி வேர்க்கடலை பொடி பண்ணிங்கன்னா எப்போவுமே பாவக்காய் தான் வேணும்னு கேட்பாங்க பசங்களும். நம்ம வீட்டில் யாருக்கு பாவக்காய் பிடிக்கலையோ அவங்க எல்லாருமே கேட்பாங்க இது மாதிரி செஞ்சு கொடுன்னு சொல்லிட்டு. அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது வந்துட்டு நம்ம ட்ராவலிங் போகும்போதும் எடுத்துகிட்டு போகலாம். சப்பாத்திக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் நல்லாயிருக்கும். இது சீக்கிரமாக கெட்டு போகாதுங்க. நல்லா ஃப்ரையாக பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் இதை வந்துட்டு சர்விங் பிளேட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இப்போ சாதம் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நான் இன்றைக்கி சாதத்தோடு சாப்பிட போகிறேன். சாதம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதில் இந்த பாவக்காய் ஃப்ரை போட்டுக்கலாம். இது மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், பாவக்காய் எவ்வளோ நல்லா வெந்திருக்கு. இது மாதிரி இந்த பொடி இந்த பாவக்காய் எல்லாமே மிக்ஸ் ஆகிட்டு ரொம்பவும் சுவையாக கொடுக்குங்க. நானும் இதோட என்ஜாய் பண்ணுறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே வீவர்ஸ், பாய்.